ஆகார் பற்றி நம் அனைவருக்குமே தெரியும். வேதாகமத்தில் இவளது சம்பவத்தை பற்றி வாசித்திருப்போம். இந்த ஆகார் எங்கிருந்து வந்தவள் தெரியுமா? ஆம், எகிப்து தேசம்தான். ஆனால் ஆபிரகாமும் சாராளும் எகிப்து தேசத்திற்கு சென்றுவிட்டு திரும்பும்போது பார்வோன் மன்னன் தனது சொந்த மகளை, 10 வயது பெண் பிள்ளையை இந்த ஆபிரகாம் மற்றும் சாராளுக்கு பரிசாக ஒரு அடிமையாக கொடுத்து அனுப்பியிருக்கின்றான். அவள்தான் இந்த ஆகார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுபோக ஆகார் ஒரு கருப்பினத்தவள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பார்வோன் மன்னனின் பெயர் என்ன, ஏன் அவன் இந்த காரியத்தை செய்தான் என்பது பற்றி பலர் அறிந்திராத ஆகார் பற்றிய வரலாற்று தகவல்களை, சொல்லப்படாத இந்த ஆகாரின் மறுபக்கத்தை பற்றியும் அவள் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக சந்தித்தது பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த தகவல்களை எந்த வரலாற்று புஸ்தகத்திலிருந்து எடுத்து கூறியிருக்கின்றேன் என்பதையும் வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் அறிந்திராத பல தகவல்களை, ஆகார் பற்றிய மறுபக்கத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தும். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ஆகார் கருப்பினத்தை சேர்ந்தவள் என்பது பற்றிய தகவல்களை பார்க்கலாம். ஆகார் என்பவள் ஆபிரகாமின் காமக்கிழத்தி, ஆங்கிலத்தில் கான்குபைன், அதாவது ஒருவனுடன் திருமணமின்றி கூடி வாழும் பெண், மறுமனையாட்டி, நமது தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் வப்பாட்டி என்று கூறலாம். ஆபிரகாமும் சாராளும் எகிப்தில் கொஞ்ச காலம் வாழ்ந்துவிட்டு திரும்பி வரும்போது ஒரு எகிப்திய பெண்ணை சாராளுடைய பணிப்பெண்ணாக அழைத்து வந்தனர். இந்த பணிப்பெண் தான் ஆகார். ஆபிரகாமோடு சாராள் திருமணம் செய்த நாள் முதல் வயதாகும் வரை கற்பம் தரிக்கவில்லை. இந்த நிகழ்வு நடக்கும்போது சாராளுக்கு சுமார் 74 வயது பூர்த்தியாகிவிட்டது. எனவே அவள் ஆபிரகாமை பார்த்து, இனி எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை, அந்த வயதையும் நான் கடந்து விட்டேன். எனவே என்னுடைய பணிப்பெண்ணாகிய ஆகாருடன் நீர் சேரும், அவள் மூலம் நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்று கூறி ஆகாரை ஆபிரகாமின் மறுமனையாட்டியாக்கினாள். அதன்படி ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் இஸ்மவேல் என்று ஒரு மகன் பிறந்தான். இந்த இஸ்மவேல் தான் அரேபிய மக்களுக்கு எல்லாம் தந்தையானவன். இதை பற்றியெல்லாம் நாம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் வாசித்திருப்போம். இப்போது நாம் பார்க்க போகின்ற காரியங்கள் அனைத்தும் வேறு எங்குமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியாது. இது நமக்கு ஆகாரின் துயரமான மறுபக்கத்தை காட்டும். ஆகார் ஒரு எகிப்திய பெண். எகிப்து என்பது ஒரு ஆப்பிரிக்க தேசமாகும். அங்கு வாழ்ந்தவர்கள் அனைவரும் கருப்பினத்தவர்கள். ஆனால் இப்போது இருக்கின்ற எகிப்து தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் வெள்ளை நிறத்தவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் யாவரும் சவுதி அரேபியாவிலிருந்தும் பெர்சியாவிலிருந்தும் புலம்பெயர்ந்து இந்த எகிப்து தேசத்திற்கு வந்தவர்கள்.
இன்று கண்ட எகிப்தியரை இனி நீ காண்பதில்லை என்று மோசேக்கு ஒரு முறை ஆண்டவர் கூறினார் அல்லவா? அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியிருக்கின்றது. இந்த பார்வோன் என்கின்ற எகிப்திய அரசர்களின் கடைசி அரசர் ஒரு பெண்மணி. அவளது பெயர் கிளியோபாட்ரா. நம் அனைவருக்குமே தெரியும் அல்லவா? இந்த கிளியோபாட்ராவின் காலத்துடன் இந்த எகிப்திய சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த கிளியோபாட்ராவின் காலம் வரை எகிப்தில் வாழ்ந்தவர்கள் அனைவரும் கருப்பினத்தவர்களாகத்தான் இருந்திருக்கின்றனர். இந்த ஆகாரும் கருப்பினத்தவள்தான். இதை ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர் நயாஷா ஜூனியர் என்பவர் 2019ஆம் ஆண்டில் ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டார். அதன் தலைப்பு Reimaging Hagar, the Blackness in the Bible என்பதுதான். இந்த புஸ்தகத்தில் ஆகார் ஒரு கருப்பின பெண் என்பதை அவர் உறுதிப்படுத்தி ஆதாரத்துடன் குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக ஆதியாகமம் 16:1 வசனத்தில் ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவர்களுக்கு இருந்தாள் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். யார் இந்த ஆகார்? எப்படி அவள் ஆபிரகாம் மற்றும் சாராயுடன் இருந்தாள்? எங்கிருந்து வந்தாள்? யார் மூலமாக அடிமையாக கொடுக்கப்பட்டாள்? இந்த சம்பவத்திற்கு பின்னாக இருக்கின்ற வரலாற்று தகவல்களை இப்போது நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆபிரகாமும் சாராளும் எகிப்து தேசத்திற்கு சென்றபோது எகிப்து தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பார்வோன் மன்னன் சாராளுடைய அழகிலே கவரப்படுகின்றான். இந்த பார்வோன் சாராளை தன்னுடைய மனைவியாக்கிக் கொள்ள ஆசைப்படுகின்றான். அதன்படி சாராளையும் தன்னுடைய அரண்மனைக்கே கொண்டு சென்று விட்டான். அரண்மனையில் பல மாதங்கள் இந்த சாராள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அதற்கு பிறகு சாராள் இந்த ஆபிரகாமின் மனைவி என்று அறிந்த பின்பாக அவர்களை தன்னுடைய தேசத்திலிருந்தே அனுப்பி வைக்கின்றான் இந்த பார்வோன். ஆனால் அப்படி அனுப்பி வைக்கும்போது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் எண்ணில் அடங்கா வெகுமதிகளை கொடுத்து அனுப்புவதை பார்க்கின்றோம். பொதுவாக எகிப்திய மதத்தில் கோபம் கொண்ட எகிப்திய கடவுளை சாந்தப்படுத்துவதற்கு தங்களிடம் இருக்கின்ற பலவற்றை பலி கொடுக்க வேண்டும். அப்படித்தான் தாங்கள் மிகவும் நேசிக்கின்ற தலைப்பிள்ளைகளை முதல் பிள்ளையை பலி கொடுக்கும் பழக்கம் வந்தது. இந்த பழக்கம் எகிப்தில் மட்டுமல்ல, உலகத்தின் பல இடங்களிலும் இருக்கின்றது. இந்த எகிப்திய பார்வோன் மன்னனுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருந்திருக்கின்றனர். இந்த ஆபிரகாமும் சாராளும் எகிப்து தேசத்தில் இருந்தபோது இந்த பார்வோன் மன்னனுடைய மகளுக்கு சுமார் 10 வயது இருந்திருக்குமாம். ஆபிரகாமுடைய மனைவி சாராளை தான் எடுத்துக்கொண்டதினால் இந்த எகிப்து நாட்டையும் தன்னையும் அந்த ஆபிரகாமின் தெய்வம் தண்டிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அருமையான மகளை, தனது சொந்த செல்ல மகளை சாராளுக்கு அடிமை பெண்ணாக தர வேண்டும் என்று இந்த பார்வோன் முடிவெடுத்தானாம். அது அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்திருக்கின்றது.
ஆனால் தன்னுடைய எகிப்திய தெய்வத்தை சந்தோஷப்படுத்துவதற்காக, சாந்தப்படுத்துவதற்காக தன்னுடைய சொந்த மகளை, வெறும் 10 வயதே நிரம்பியிருந்த தனக்கு மிகவும் பிடித்த அருமையான அன்புக்குரிய மகளை ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளுக்கு அடிமையாக கொடுத்தான் இந்த பார்வோன் மன்னன். தனது அருமை மகளை சாராளுக்கு ஒரு வேலைக்காரியாக கொடுத்து அனுப்புகின்றான். இந்த 10 வயது சிறுமிதான் இந்த ஆகார். ஒரு நொடி யோசித்து பாருங்கள், இந்த சிறு பெண்ணாகிய இந்த ஆகாரின் மனநிலைமை அந்த நேரத்தில் எப்படி துடித்திருக்கும் என்று. தனது சொந்த தகப்பனே இளவரசியாக வாழ்ந்த அவளை அடிமையாக ஒரு தம்பதியினருக்கு கொடுத்து அனுப்புகின்றான். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இந்த காரியங்கள் எல்லாம் பைபிளில் இல்லையே, நீ என்ன தம்பி ஏதோ கதை சொல்லிட்டு இருக்க என்று. சற்று பொறுங்கள், இவை அனைத்துமே வரலாற்று உண்மைகள். நான் சொல்லுகின்ற இந்த விவரங்கள் அனைத்தும் எகிப்தின் 5வது வம்சத்தில் கிமு 25ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் கிமு 24ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்த எகிப்தின் புகழ்பெற்ற மினிஸ்டராகிய மந்திரியாகிய டாஹடோப் என்பவரின் த மேக்சிம்ஸ் ஆஃப் டாஹடோப் என்கின்ற எகிப்திய வரலாற்று குறிப்பேட்டில் விபரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகாரின் மறுபக்கம் என்று போட்டு நான் ஏதோ கதை சொல்லவில்லை. இவை எல்லாமே வரலாற்று உண்மைகள். எகிப்து தேசத்தின் வரலாற்று புஸ்தகத்தில் இவை அனைத்துமே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த டாஹடோப் எழுதியவை அனைத்துமே ஈஜிப்சியன் விஸ்டம் லிட்ரேச்சர், அதாவது எகிப்தின் ஞான புஸ்தகங்கள் என்றும் போற்றப்படுகின்றது. சரி, இன்னும் சில காரியங்கள் இருக்கின்றது, அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆபிரகாமும் சாராளும் எகிப்துக்கு போன சமயத்தில் இந்த எகிப்து தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பார்வோன் மன்னனின் பெயர் என்ன தெரியுமா? சாலிட்டிஸ் என்பதாகும். இந்த சாலிட்டிஸ் என்கின்ற மன்னன் ஹைகோஸ் டைனாஸ்டியின் ஹைகோஸ் வம்சத்தின் முதல் பார்வோன் அரசனாக திகழ்ந்திருக்கின்றான். இவனது மூத்த மகன் பெயர் சாக்கிர் ஹார் என்றும் இவனது இரண்டாம் குழந்தையாகிய இவனுடைய மகளின் பெயர் Hagar என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த Hagar ஒரு ராஜகுமாரத்தி, இளவரசி, ஹைக்சோஸ் வம்சத்தின் முதல் பார்வோன் ராஜாவின் செல்ல மகளாக இருந்தவள். ஆனால் தனது தகப்பன் செய்த பாவத்திற்கு தண்டனையாக இந்த Hagar சாராளுக்கு அடிமை பெண்ணாக கொடுக்கப்பட்டிருக்கின்றாள். இந்த 10 வயது நிரம்பிய சிறுமியாகிய ஆகாரை அழைத்து கொண்டு ஆபிரகாமும் சாராளும் கானான் தேசத்திற்கே திரும்பி வந்து விடுகின்றனர். அதற்கு பிறகு கானானில் சுமார் 10 வருடங்கள் போகின்றது. இந்த 10 வருடங்களில் ஆகார் 20 வயது நிரம்பிய அழகிய பெண்ணாக வளர்ந்து விட்டாள். சாராளுக்கு பல பணிப்பெண்கள் அடிமையாக இருந்தாலும் கூட இந்த ஆகார் மட்டுமே ராஜவம்சத்தை சேர்ந்தவளாக இருந்தவள். தன்னுடைய கணவனாகிய ஆபிரகாமோடு சேர்ந்து தனக்கு ஒரு வாரிசை பெற்றுக் கொடுக்க இவள்தான் சரியான பெண் என்று, அதுவும் இவள் ராஜகுமாரியாக வேற இருக்கின்றாள் அல்லவா, ஆகவே இவள்தான் சரியான பெண் என்று சாராள் நினைத்தாள்.
கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு செய்தபடியே மிகுந்த ஆஸ்தி செல்வங்களுடன் ஒரு அரசனை போல வாழ்ந்து வரும் தனது கணவனாகிய ஆபிரகாமுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு குழந்தையும் ஒரு அரசனாக பிறந்து வளர வேண்டும் என்று இந்த சாராள் நினைக்கின்றாள். அதனால்தான் ராஜ குடும்பத்தில் பிறந்த இந்த பார்வோன் மன்னனின் மகளாகிய இந்த ஆகாரை ஆபிரகாமுடன் சேர்ந்து தனக்கு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க அவள் முயற்சி செய்தாள். இப்படியாக ஆகார் ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுக்கப்படும் போது ஆபிரகாமுக்கு 84 வயது. ஆனால் ஆகாருக்கோ வெறும் 20 வயது. 84 வயது மனுஷனுக்கு 20 வயது பெண். அதுவும் மனைவியாக கூட இந்த ஆகார் கொடுக்கப்படவில்லை, மறுமனையாட்டியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றாள் என்று வேதாகமம் சொல்கின்றது. நமது தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் வப்பாட்டியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றாள் இந்த ஆகார். இந்த ஆகாரின் நிலையை சற்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஆகாரின் நிலையில் இருந்தால் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பீர்கள்? இளவரசியாக ராஜகுமாரத்தியாக அரண்மனையில் வளர்ந்த ஆகார் இப்போது ஒரு அடிமையாக, கொடுமையிலும் கொடுமையாக ஒரு மறுமனையாட்டியாக, வெறும் பிள்ளையை பெற்றெடுத்து கொடுப்பதற்காக மட்டுமே ஆபிரகாமுடன் சேர்க்கப்படுகின்றார். இது எவ்வளவு வேதனையாக ஆகாருக்கு இருந்திருக்கும். இப்படியாக ஆதியாகமம் 16:4 வசனத்தின்படி ஆபிரகாம் ஆகாரோடு சேர்ந்தபோது ஆகார் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள் என்றும் வாசிக்கின்றோம். இந்த ஆகார் தன்னுடைய நாட்டையும் தனது பெற்றோர்களையும் விட்டுவிட்டு ஒரு அடிமை பெண்ணாக சாராளுக்கு கொடுக்கப்பட்டவள். இப்படியாக வேலைக்காரியாக வந்த அவளுக்கு சாராள் மூலம் கிடைத்த இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று அவள் நினைத்திருக்கலாம். ஏனென்றால் அடிமையாக நடத்தப்பட்டவள் ஆபிரகாமுக்கே குழந்தையை பெற்றெடுத்து கொடுக்கப் போகின்றோம் என்கின்ற ஒரு சின்ன கர்வம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அவள் 10 வருடங்களாக அமைதியாகத்தான் இருந்தாள். அவளுடைய அமைதியான குணத்தையும் அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்பதையும் கருத்தில் கொண்டுதான் சாராள் அவளை தேர்ந்தெடுத்தாள். ஆனால் திடீர் என்று ஆகார் தன் நாச்சியாரை அவமதிக்க ஆரம்பிக்கின்றாள். ஆதியாகமம் 16:5 வசனத்தில், அப்பொழுது சாராய் ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேலும் சுமரும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன். ஆனால் அவள் தான் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை அற்பமாக எண்ணுகின்றாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்ப்பாராக என்று கூறினாள். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கின்றாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்று கூறுகின்றார். அப்போது சாராய் அவளை கடினமாக நடத்தினபடியினால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள் என்று பைபிளில் வாசிக்கின்றோம். இப்படியாக ஆகார் ஓடி போகும்போது கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்தில் சூருக்கு போகிற வழி அருகே இருக்கின்ற நீரூற்றண்டையில் காண்கின்றார் என்று ஆதியாகமம் 16:7 வசனத்தில் பார்க்கின்றோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய தூதனானவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் இடங்கள் யாவற்றிலும் வருபவர் நமது ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
பழைய ஏற்பாட்டிலே சில சந்தர்ப்பங்களில் மாத்திரம், குறிப்பாக Abraham, Manoah, Gideon, Shadrach, Meshach, Abednego, Daniel, Ezekiel போன்றவர்களுக்கு மிகவும் குறைவான சந்தர்ப்பங்களில் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவதூதனைப் போல வந்து காட்சியளித்தார் என்று பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற மூன்று ஆழ்தத்துவங்களை கொண்ட ஒரே நபர் பற்றி, மூன்று நபர்களாக இருக்கின்ற அந்த ஒரே தேவனை பற்றி அந்த மக்களுக்கு தெரியாதிருந்தது. எனவே மிகவும் அரிதான இந்த சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் திரித்துவத்தின் இரண்டாவது நபரான இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களில் சிலரை சந்திக்க வந்திருக்கின்றார். அந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்து, வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து பூமியில் சிலரை சந்திக்க வரும்போது அவரது முழு மாட்சிமை மகிமையுடன் தேவனாக வர முடியாதல்லவா? ஜனங்கள் அவரை, அவருடைய முழு மகிமையை கண்டால் அந்த நிமிஷமே மரித்து போய்விடுவார்கள் அல்லவா? ஆகவேதான் இயேசு கிறிஸ்து ஒரு தூதனைப் போல அவர்களுக்கு காட்சியளித்தார். இப்படியாக கர்த்தருடைய தூதனாக வந்தவர் அந்த இயேசு கிறிஸ்துதான் என்று நாம் பல சந்தர்ப்பத்தில் பார்க்க முடியும். ஆதியாகமம் 18:2 படி ஆபிரகாமிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. ஆதியாகமம் 16:7-14 வசனங்களின்படி ஆகாரிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. ஆதியாகமம் 22:11-18 வசனத்தின்படி மோரியா மலையிலே ஆபிரகாம் ஈசாக்கிடம் வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆதியாகமம் 32:22-32 வசனத்தின்படி யாக்கோபிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதரானவராகிய இயேசு கிறிஸ்து. எண்ணாகமம் 22:22 வசனத்தின்படி பிலேயாமுக்கு முன்பாக வந்து நின்றவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. யோசுவா 5:13-15 வசனங்களின்படி யோசுவாவிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. நியாயாதிபதிகள் 6:11 வசனத்தின்படி கிதியோனிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. நியாயாதிபதிகள் 13:3 வசனத்தின்படி மனோவாவிடம் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவராகிய இயேசு கிறிஸ்து. தானியேல் 3:25 வசனத்தின்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியவர்களோடு அவர்கள் விடுதலையாக அக்கினியிலே அவர்களோடு உலாவியவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்படியாக இந்த ஓடிப்போன ஆகாரை வழியிலே சந்தித்ததும் இந்த இயேசு கிறிஸ்துதான். புதிய ஏற்பாட்டில் சமாரிய ஸ்திரியை கிணற்றருகே சந்தித்த இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலே இந்த ஆகாரை இந்த ஊற்றருகே சந்திக்கின்றார். வனாந்திரத்தில் எங்கே இருந்து வருகின்றாய் என்று இயேசு கிறிஸ்து ஆகாரை பார்த்து கேட்கின்றார். அவளும் தனது நாச்சியாரிடத்திலிருந்து நான் ஓடி வருவதாக கூறுகின்றாள். உடனே இயேசு கிறிஸ்து வந்த இடத்திற்கே திரும்பி போய் உன் நாச்சியாருக்கு கீழ்ப்படிந்தீரு என்று கூறுகின்றார். இப்படியாக ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் மகனாக பிறந்த இஸ்மவேல் என்பவன் அரேபிய மக்களின் தந்தையாக இருக்கின்றான். இந்த இஸ்மவேலுக்கும் அவன் சந்ததிக்கும் ஆண்டவர் அளித்த தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நிறைவேறியும் இருக்கின்றது, நிறைவேறியும் வருகின்றது. அதுபோக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஆகார் என்கின்ற பெண்மணிதான் இந்த உலகத்திலேயே முதன் முறையாக ஆண்டவருக்கு பெயர் சூட்டின ஒரு பெண்மணி. அதுவும் ஒரு எகிப்திய பெண்மணி.
ஒரு காலத்தில் பல தெய்வ கொள்கையுடையவளாக வாழ்ந்தவள். ஆனாலும் கூட என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசிய அந்த ஜீவனுள்ள கர்த்தருக்கு Elroy, நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர் சூட்டியதை ஆதியாகமம் 16:13 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த ஆகார் ஆபிரகாம் மற்றும் சாராளின் வாழ்வில் மட்டுமல்ல, நமது பைபிளிலும் கூட ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றாள் என்பது நிதர்சனமான உண்மை. சாராள் ஏன் வயது குறைந்த ஒரு பெண்ணை ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள்? எப்படி இன்னொருத்தியின் மூலம் தனது கணவருக்கு பிறக்கின்ற குழந்தை சாராளுக்கு சொந்தமாக முடியும்? அந்த காலத்தில் இருந்த சட்டம் என்ன? அதுவும் குறிப்பாக ஹமுரபியின் 146வது சட்டம் என்ன? அது என்ன சொல்கின்றது? இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் சாராள் ஆபிரகாமுக்கு இந்த ஆகாரை கொடுத்தாளா என்பது பற்றிய வரலாற்று உண்மை தகவல்களை சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள். இந்த ஆகார் தனது வாழ்க்கையில் மிக துயரமான சம்பவங்களை, மிகவும் கஷ்டமான சூழ்நிலைகளை சகித்து அதோடு போராடி இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக சந்தித்து தனது சந்ததிக்கான வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கின்றாள். ஆகாரை போலவே உங்கள் வாழ்க்கை கூட ஒருவேளை ஏளனமாக இருக்கலாம். உங்களை மற்றவர்கள் உபயோகப்படுத்திவிட்டு போ என்று தூக்கி எறிந்திருக்கலாம். இனி நான் எப்படி வாழ்வது என்று தனியாக பிள்ளையை நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கின்ற நீங்கள் கூட ஆகாரை போல தூக்கி எறியப்பட்டவர்களாக இருக்கலாம். என் கணவர் கைவிட்டு விட்டபடியினால் நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப்போகின்றேன், எப்படி எனது குழந்தைகளை கரை சேர்க்கப் போகின்றேன் என்று தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை இயேசு கிறிஸ்து காண்கின்றார். உங்கள் வேதனைகளை இயேசு கிறிஸ்து அறிகின்றார். ஆகாரை போல எல்ரோகியாகி அவரை நோக்கி பாருங்கள். உங்களை கண்ட இயேசு கிறிஸ்துவை ஆகாரை போல நீங்களும் காணுங்கள். ஆகாரை போஷித்து காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அவளது சந்ததியையும் பிள்ளையையும் ஆசீர்வதித்து உலகெங்கிலும் பலுக செய்த இயேசு கிறிஸ்து உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் பெருக செய்வார், உங்களையும் பாதுகாத்து பராமரிப்பார். நீங்கள் தனி நபர் அல்ல, இயேசு கிறிஸ்து உங்களுடன் கூட இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தூக்கி எறியப்பட்டவர்கள் மத்தியில் இயேசு கிறிஸ்து உங்களை தூக்கி எடுத்து மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமாக வாழ வைப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவே இளவரசியாக ஒரு காலத்தில் வாழ்ந்து இப்படியாக அடிமையாக மாற்றப்பட்ட நாம் அறியாத ஆகாரின் மறுபக்கம். பல வரலாற்று உண்மைகளை இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். ஆண்டவர் என்னை பயன்படுத்துவதற்காக அவருக்கு நான் நன்றியை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த வீடியோவை பார்த்து கமெண்ட் செக்ஷனில் என்னை வாழ்த்துகின்ற உங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் செய்கின்ற எனது குடும்பமாகிய இந்த Bible wisdom tamil குடும்பத்தாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil channel ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.